தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற நலச்சங்கத்தின் கும்பகோணம் மண்டல கூட்டம் திருவாரூர் தனியார் அரங்கில் மண்டல தலைவர் கோவிந்தராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மாநில பொதுச் செயலாளர் கர்சன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
சார்பாகவும் மாநில அரசின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சகுந்தலா, பின்னணி பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம், பாடகி வாணி ஜெயராம், பாடகி உமாரமணன், மெல்லிசை கலைஞர் வில்லிசை கலைஞர் சுப்பு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நகைச்சுவை பேச்சாளருமான நன்மாறன் அவர்களுக்கும் இதய அஞ்சலி செலுத்தப்படுகிறது. எழுத்தாளர் சின்ன மகன் மனோஜ்குமார், இளையராஜா மகன் பவதாரிணி, நகைச்சுவை நடிகர் மயில்சாமி, நடிகர் விவேக், நடிகர் கவுண்டமணி.
என்பது ஒரு அறுபது நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் என்ற முறையில பல்வேறு வகையான போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம், முற்றுகை போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இது மாதிரியான பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். கோட்டை நோக்கி பேரணி இரண்டு மூன்று முறை நடத்தியிருக்கிறோம். இருந்தாலும் எந்தவித பணப்பலன் இல்லை. ஒரு சில பிரச்சனைகளில் தீர்வு கண்டிருக்கிறோம். மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்பது நாற்பத்தஞ்சு தினங்களுக்கு அமுல்படுத்துவோம் என்று சொன்னார். ஆனால் அது இன்றைக்கு வரை அமுல்படுத்தப்படவில்லை. இதுல முக்கியமானது என்னன்னு சொன்னா, பென்ஷனை அரசு ஏற்று நடத்த வேண்டும். அதற்கான நிதியை இப்ப மாநில அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி என்பது நிதி ஒதுக்கிறார்கள். அதே மாதிரி நிதி ஒதுக்கி போக்குவரத்து கழக ஓய்வு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி அரசை ஏற்று நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு பிரதான கோரிக்கை.